வணக்கம் நட்புக்களே. லதாங்கி இந்தியாவில் அநேகம் பார்க்காத இடம் இல்லை போல இருக்கேன்னு சொன்னால் இன்றைக்கு இன்றைக்கு நிற்கிறது மடிப்பக்கம் ராம்நகர் என்ற பிரதேசத்தில் நிற்கிறேன். மறந்தாலும் வந்துட்டு தான் லதாங்கி இப்படி இப்படி எடுத்துட்டு வாரேன். பாருங்க, இதுக்குள்ளாலே கூட ஒரு பாதை மாதிரி இருக்குது. சரி, அங்கே எல்லாம் குடியிருப்புகளாக இருக்குது. குடியிருப்புகள் இப்படி இது பாதையில் இப்படித்தான் போகுது. சரி, அங்கே சேரி மாதிரி தான் இடம் கொஞ்சம். ஆனால் நாங்கள் இருக்கிற இடம் பில்டிங் எல்லாம் கட்டப்பட்டு அஞ்சு மாடி ஆறு மாடி என்று அங்கே கட்டப்படுது. ஆனால் இங்கே பார்த்தா பாருங்க, இப்படித்தான் இங்கே இது சேரியோ என்ன சேரி பக்கம் என்று சொல்கிற மாதிரியா. அப்போ இப்படி இருக்கு இடங்கள். பிள்ளைகள் எல்லாம் என்ன செய்கிறாங்க என்ன செய்கிறாங்களன்னு போய் பார்ப்போம். என்ன விளையாடுறாங்களா என்ன செய்கிறாங்க. அங்கால பார்த்தா ஒரு ஆலயம் இருக்குது. ஸ்ரீ நாகத்தால் என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். என்ன பெஞ்சுறீங்க? என்ன விளையாடுறீங்களா இல்லை என்ன விளையாட்டு?
விளையாட்டு பஸ் விளையாட்டு.
ஆ, பஸ் விளையாட்டா? என்னென்று விளையாடுறது? என்னென்று பஸ் விளையாட்டு விளையாடுறது சொல்லுங்களேன். விளையாட்டு எப்படி விளையாடுற நீங்கள்? பஸ் விளையாட்டு, Indian bus travels.
Indian bus.
சரி சரி, என்னென்ன அப்போ இது என்ன இது என்ன இது இதில்
இதா
ஆ Bus door.
door door bus door.
இங்கால
This is வந்து கண்ணாடி கண்ணாடி கண்ணாடி
கண்ணாடி. இப்போ செய்கிறீங்களா அல்லது செஞ்சிட்டீங்களா?
செஞ்சுட்டோம். கலர்
இது இங்கால
டிரைவர் phone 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 phone
இது ஃபோனுகள் என்ன அதில் வருது? ஃபோ ஃபோனுகள் என்ன பெண்ண அதில் வருது சொல்லுங்கடா. இது என்ன டிரைவர் சீட்டா? அப்போ அங்கால பயணிகளா? இதுல எல்லாம் பயணிகளா? பின்னுக்கு பயணிகளா இருக்கிறாங்க.
ஆ பயணிகள்.
ஆ, பயணிகள். இங்கால இப்படியே இது டிரைவர் சீட்.
இது டிரைவர் சீட்டு.
ஆ, இது பயணிகள்.
டிரைவர் இதில் தான் ஓட்டுவாங்க.
டிரைவர் இப்படி ஓட்டுறார்.
சாவி போடுறது ஆரன்
ஆ ஆ இது ஹா ஹாரன். இது இதா?
ஆரன் ஆரன் ஆரன்
இது ஹாரன். ஆரன் ஆரன். ஆ, இது இது டிரைவர் சீட்.
Driver seat.
இது இது என்ன?
அது steering steering steering
steering steering. ஆ ஆ மற்ற சும்மா Small bus.
small bus bus.
ஆ, இது பெரிய பஸ். ஆ ஆ வேறு அவ என்ன செய்வினமா? அவ ஃபோன் பார்க்கணுமா? ஃபோன் பார்த்து பஸ் எங்கே போகிறீங்க நீங்கள்?
ஏய் இது தீரந்துடா.
பஸ்ஸில் எங்கே போகிறீங்க?
நாங்க வேலை செய்யறது வரோம்.
வேலை செய்கிற போகிறீங்களா? ஆ, என்ன வேலை செய்கிறீங்க? இது என்னது?
நீ வந்து காசு பொம்மை காசு.
இது என்னது? என்ன காசு? பொம்மை காசு. செல்லுபடியாகாது விளையாட்டுக்கு. ஆ, விளையாட்டுக்கு.
விளையாட்டு ஃபேக் காசு.
சரி, நல்ல விளையாட்டா இது பஸ் விளையாட்டு?
ஆ நல்ல விளையாட்டு நல்ல விளையாட்டு.
ஆ, ஆ, அப்போ ஹெப்பியாக இருக்கிறீங்க. வேறு என்ன விளையாடுற நீங்கள்? நீங்கள் எல்லாம் என்ன பஸ்ஸில் போகிறதுக்கு வாரீங்களா? உங்களோட பஸ்ஸில் போகிறதுக்கு. ஆ, அல்லாஹோ அக்பரண்டு விடிய கேட்குறத அப்போ அதுதான் பள்ளிவாசலை தேடி வந்து நான் இதைத்தான் காட்டுனாங்க. இது இப்படி இருக்குது, என்னன்னு தெரியல, பார்ப்போம்.